நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்கின்ற பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் துஆ செய்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ யமனினா. நான் பல வாட்டி கேள்விப்பட்ட துஆ தான். யா அல்லாஹ், ஷாமிற்கும் யமனுக்கும் நீ பரக்கத்து செய்வாயாக. அப்போ பக்கத்தில் நஜிதை சார்ந்த சஹாபிகளும் இருந்தாங்க. யா ரசூலல்லாஹ் ஃபீ நஜிதினான்னு சேர்த்து சொல்லுங்க நபியே. ரசூலுல்லாஹ் சொல்ல இல்லை. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ யமனினா. அந்த நஜித தேசத்தை சார்ந்த சஹாபி யா ரசூலுல்லாஹ் ஃபீ நஜிதினா ஃபீ நஜிதினா. இப்போ நம்ம மூணு பேர் உட்கார்ந்துருக்கிறோம். உதாரணமாக நீங்கள் மதுரை, நீங்கள் செங்கல்பட்டு, நீங்கள் வந்து தூத்துக்குடி. ஒரு ஆள் துவா செய்கிற, யா அல்லாஹ் மதுரைக்கும் செங்கல்பட்டுக்கும் நீ பரக்கத்து செய். இப்போ தூத்துக்குடியை சார்ந்த ஆளுக்கு சங்கடம் வருமா வராதா? தூத்துக்குடிக்கும் பரக்கத்து. தூத்து சரி, தூத்துக்குடி அதையும் சம்மந்தப்படுத்திடாதீங்க. உதாரணம் சொன்னது. மூன்று தடவை செய்யுதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். நஜ்திற்காக வேண்டி சஹாபிகள் துஆ செய்ய சொன்ன பொழுதும் அதை காதில் வாங்காமல் கடைசி என்ன சொன்னாங்க? வபிஹா யத்லுஉ கர்னு ஷைத்தான், அந்த நஜ்தில் தான் ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு என்ன தெரியுமா வேடிக்கை நடக்குது? இன்றைக்கு இருக்கக்கூடிய சவுதி நாட்டை சார்ந்த அங்குள்ள வஹாபி அறிஞர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜிதில் ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும்னு சொன்னது அது பக்தாதில் உள்ள ஒரு ஊரை பற்றி சொன்னது, இப்போ உள்ள ரியாதை பற்றி சொல்ல இல்லைன்னு சொன்னாங்க. அது எவ்வளவு பெரிய மோசமான கொள்கை தெரியுமா? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா கவனிக்கணும், எப்படியெல்லாம் குழப்புறாங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆ செய்யக்கூடிய நேரத்தில் பக்தாதில் இஸ்லாம் பரவவில்லை. அப்ப எப்படி அங்குள்ள சாபி இங்கே வருவாங்க? இப்போ மக்காவில் வாழ்ந்த, ஹிஜாஸில் வாழ்ந்த, அன்றைய காலகட்டத்துடைய நஜிதில் வாழ்ந்த சஹாபிகள் தான் இந்த துஆவை ஓத சொன்னாங்களே தவிர பக்தாதில் உள்ள நஜிதை பற்றி நபிகள் நாயகம் சொல்லவில்லை. இன்னைக்கு எப்படி மாத்திட்டு இருக்கிறாங்க? அப்ப நஜிதில் ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும் என்பதாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த நஜிது என்று சொல்லக்கூடிய தர்இயா, அதனுடைய கரெக்ட் ஊர் அந்த நஜிதுங்கிற ஒரு பிரதேசத்துடைய பேர் தர்இயாவில் தான் அந்த இப்போ உள்ள அந்த தர்இயாங்கிற பேரெல்லாம் மாற்றப்பட்டு அந்த சவுதியுடைய மெயின் இடத்துல தான் யார் வந்தா இப்னு அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய உலகத்தை மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழ்த்திய மிகப்பெரிய வழிகேடன் அங்கே நஜிதில் தான் வந்தான். அவனுடைய கொள்கையை இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டா, நம்ம காலம் போக போக தீனெல்லாம் பிரச்சனை இல்லை, கொள்கையெல்லாம் பிரச்சனை இல்லை, நமக்கு நம்முடைய ஈமான் பிரச்சனை இல்லை, நம்முடைய வியாபாரம், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிசினஸ், நம்முடைய துனியா, இப்படி இதுதான் மேல் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மோசமான காலகட்டத்தில் நம்முடைய உண்மையான கொள்கையை நாம் நிலைநாட்ட வேண்டும். அந்த நஜ்துடைய அந்த இப்னு அப்துல் வஹாப் ஷைத்தானுடைய கொம்பு என்பதாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இப்னு அப்துல் வஹாபுடைய கொள்கையை அப்படியே இந்தியாவில் வந்து பரப்பியவன் தான் இஸ்மாயில் தெஹ்லவி. இன்னும் சொல்ல போனால் அந்த இப்னு அப்துல் வஹாப் எழுதிய கிதாபு தௌஹீது ரொம்ப மோசமான புக்கு. அந்த புத்தகத்தை விட மோசமாக இஸ்மாயில் தெஹ்லவி தன்னுடைய தக்வியத்துல் ஈமான் எழுதி வச்சிருக்கிறார். அந்த தக்வியத்தில் ஈமானில் தான் வருது, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி கபூர்ல அடக்கியதற்கு பிறகு மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். எவ்வளோ பெரிய மோசமான கொள்கை! இந்த கொள்கையை சொல்லக்கூடிய Tabligh ஜமாஅத்துடைய தலைவராக மதிக்கப்படக்கூடிய ஒருவன், அவனும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் நான் அந்த கொள்கையில் எனக்கு கொள்கையெல்லாம் இல்லை, நான் தப்லீகில் போவேன். ஒருத்தன் சாராய கடையில் வேலை பார்க்குறானா, ஏன்டா வேலை பார்க்குறா? வேலை தான் பார்க்குறேன், தண்ணி அடிக்க மாட்டேன். எப்படி இருக்குது? யாராவது குடிச்சிட்டு வச்சுட்டு போவாங்களே, அதை மட்டும் எடுத்து குடிப்பேன். யாரா நம்புவாங்களா? நான் அந்த கடையில் வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கும் சாராயத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொன்னா நம்ம அவனை எந்த இடத்துல வைக்குவோமோ அதை மாதிரி தான் தப்லீக் தானா, ஆனால் இஸ்மாயில் தஹ்லவிக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. நான் தப்லீகு தான், அஷ்ரஃப் அலி தானவிக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. அது டெல்லியில் இருக்குது, அது மர்க்கஸில் இருக்குது. நீ ஏன் அந்த டெல்லியில் அப்படியே போகும்போ நிசாமுத்தீன் அவுலியாவுடைய தர்கா இருக்கும்போ அங்கே போகாமல் மர்க்கஸில் போய் சாப்பாடு தின்ன போகிறா? அப்போ அங்கே தான் உனக்கு கனெக்ஷன். உங்க நல்ல புள்ள மாதிரி நமக்கு மத்தியில் நடிக்கிறது, இவங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய போட்டிகளும் சண்டைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கழிந்த ரமலான் ரமலான் மாசத்தில் நடந்த ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டு, இந்த Tabligh ஜமாத்துடைய பெரிய போஸ்ட் ஹஸ்ரத் ஜி ஹஸ்ரத் ஜி இந்த டெல்லியுடைய மர்க்கஸில் ரெண்டு பேர் பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான், நான் தான் அடுத்த ஹஸ்ரத் ஜி ஆகுவேன், இல்லை நான் தான் ஆகுவேன். கடைசியில் ரெண்டு தரப்புடைய ஆட்களும் பரஸ்பரம் மோதி பதினஞ்சு பேர் படுகாயம்னு பத்திரிகையில் வந்தது.
இவர்களுடைய நோக்கம் என்பது உண்மையிலே தீன் கிடையாது. ஆனா தெரியாத சில மனிதர்கள், மக்கள், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் அது உண்மை என்று நினைத்து அதுல போறாங்க. நாம சொல்றோம், போவாதீங்க, சாராய கடையில வேலை பார்க்காத, நீ குடிக்கிறியோ குடிக்கலையோ எங்களுக்கு தெரியாது, நீ வேலை பார்த்தா நீ குடிப்பதாகத்தான் நாங்க நினைப்போம். நீ உண்மையிலே குடிகாரம் இல்லாம இருந்தாலும் கொஞ்சம் எல்லாம் குடிப்பா நீ. அது மாதிரி உனக்கு உண்மையிலேயே Tabligh ஜமாஅத்துடைய தலைவர்களுடைய கொள்கை உனக்கு இல்லை என்று சொன்னா நீ போகாத. நீ அப்படி மீறி போனால் அந்த கொள்கை உன்னையும் பாதிக்கும் நிச்சயம். எத்தனையோ Tabligh ஜமாஅத்துக்காரர்கள் அதற்கு முன்னாடி மீலாதுகள், மௌலிதுகள், ராத்தீபுகள், திக்ர மஜ்லிஸுகள், ஜியாரத்துக்கள் செய்தவர்கள் அதில் போனதற்கு பிறகு அந்த அமல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் ஆக்கப்பட்டு வந்ததை நாம் கண்கூடாக பார்க்கிறோமே.